தூத்துக்குடி அருகே உள்ள சோட்டையன் தோப்பு பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பாலம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மறியல். தூத்துக்குடி அருகே மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் அமைந்துள்ளது சோட்டையன் தோப்பு. ஆரோக்கியபுரம், ஆ.சண்முகபுரம் ஆகிய பகுதிகளில் இந்த பகுதிகளை பாதிக்கும் வகையில் தூத்துக்குடி ராமேஸ்வரம் நெடுஞ்சாலையில் சோட்டையன் தோப்பு பகுதி அருகே நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. இந்த பாலம் அமைத்தால் தங்கள் பகுதியில் மழைக்காலங்களில் மழைநீர் கிராமங்களுக்குள் எளிதாக புகுந்து பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எனவே இந்த பாலத்தை அமைக்கும் பணியை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி அந்த பகுதி பொதுமக்கள் ஏற்கனவே மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து நிர்வாகம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகளிடம் மனு அளித்துள்ளனர். ஆனால் அந்த பாலப்பணியை நிறுத்த நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று தூத்துக்குடி ராமேஸ்வரம் நெடுஞ்சாலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்டு வரும் பாலப்பணியை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் தாளமுத்து நகர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு போராட்டத்தை கலைத்தனர். இந்த பாலத்தை கட்டும் பணியை உடனடியாக நிறுத்தாவிட்டால் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
இது ஆரோக்கியபுரம் தெற்கு சோட்டை சேர்ந்தது. இங்க வந்து பாலமே கிடையாது. ஆனா இங்க வந்து இப்ப பாலம் போடுறாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னே இந்த வேலை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. நாங்க மனுவும் கொடுத்து பார்த்தாச்சு, அப்படி இது நிறுத்துற பாடம் இல்ல. இந்த பாலம் வந்தா எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு. ஏற்கனவே இந்த ரோட்ல இந்த பாலமே கிடையாது, ஆக்சிடென்ட் ஆகிக்கிட்டு இருக்கு.
நிறைய ஆக்சிடென்ட் மாசம் மாசம் நடக்குது, வாரத்துக்கு ஒண்ணு நடக்குது.
அதனால இந்த பாலம் எங்களுக்கு வேண்டாம். இந்த பாலம் எங்க போட்டிருந்தாங்களோ அங்க போய் இந்த பாலத்தை போட சொல்லுங்க. எங்களுக்கு இந்த பாலமே தேவை கிடையாது.
எங்களை 500 குடும்பம் மேல நாங்க
இங்க எவ்வளவு வீடுக்கு இருக்கு, இந்த வீடுக்கு எல்லாமே பாதிக்கும். அதனால இந்த பாலம் கிடையாது.
7 ஊருக்கு பாதிக்குன்னு சொல்லு. 7
அங்க ஆரோக்கியபுரம், இது ஆரோக்கியபுரத்துல இருந்து அவ்வளவு ஐயர் வேலை வரை எல்லா இதுவும் பாதிக்கும். அதனால இங்க எங்களுக்கு பாலம் தேவையில்லை. மாப்பிளூர் பஞ்சாயத்து கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துருக்கு. அங்க கொடுத்துமே இதுல ஒண்ணும் முயற்சி மறுபடியும் இதை தோண்ட தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு தோண்ட வந்ததுனால நாங்க இந்த மறியல் பண்றோம். அப்படியே மறியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பாலத்தை முதல்ல போடாம நிப்பாட்டுங்க. பாலம் தேவை கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.